Namma Bhoomi namma samy நம்ம channel. இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள். பெரும்பாலும் பெண்கள் அப்படிங்கிறவங்களே தெய்வத்துக்கு ஈடானவங்க அப்படின்னு தான் குறிப்பிடப்படுது. அதே போல தான் நம்ம முன்னோர்களும் சரி, இன்னைக்கு இருக்கவங்களுமே சரி, அவங்களுக்கான மரியாதையை கொடுத்துக்கிட்டு வர்றோம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரி, ஒரு சில குணநலன்கள் உள்ள பெண்களை எக்காரணத்தை கொண்டும் உங்கள் வாழ்க்கையில் தவற விட்டுறாதீங்க அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அது என்ன அவ்வளோ சிறப்பான குணநலன்களாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழுறதும் இயல்பான ஒன்று தான். நம்ம இப்போ சொல்ல போகிறோம், அதை நல்லா கவனிச்சுக்குங்க. இந்த குணநலன்கள் உள்ள பெண்களாக இருந்தால் அவங்க ஏதாவது தெரியாதனமாக தப்பு பண்ணால் கூட உங்கள் வாழ்க்கையிலேருந்து அவங்கள வெளியே விட்டுறாதீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல வரோம். நம்ம அக்காவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம். உங்ககிட்ட இந்த குணநலன்லாம் இருக்குது அப்படிங்கும்போது எக்காரணத்தை கொண்டு அவங்கக்கிட்ட சண்டைக்கு போகாதீங்க. அவங்கள வாழ்க்கையில் இழந்துட்டு பின்னாடி நம்ம ரொம்பவே வருத்தப்படுவோம் அப்படிங்கிறதுனால தான் இந்த பதிவு உங்களுக்கு கொடுக்கப்படுது. பெரும்பாலும் ஒரு ஆணை விட பெண் ஆகப்பட்டவர்கள் ரொம்பவே ஸ்மார்ட்டாக யோசிக்கிறாங்க. எந்த முடிவையும் ரொம்ப தீர்க்கமாக யோசித்து எடுக்கிறாங்க. இதனால் யாருக்கு என்ன பலன் கிடைக்கும், யார் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கும் திறமை ஒரு பெண்ணிடம் இருக்கும் பட்சத்தில் அவர்களை தவறவிட்டால் இதிலேயே துர்பாகியசாலி அப்படிங்கிறவங்க நம்மளாக தான் இருப்போம். ஏன்னா இந்த மாதிரி பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை எல்லாத்தையுமே ரொம்ப அலசி ஆராய்ந்து யாருக்குமே தீமை ஏற்பற்றக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. அப்போ அவங்க எடுக்கிற முடிவானது எல்லாத்துக்குமே சாதகமான ஒன்றா இருக்கும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். அவங்க எடுக்கிற முடிவும் யாரையுமே பாதிக்காமல் இருக்கும். ஒருத்தரை பாதிக்காத முடிவெடுக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் தெய்வத்திற்கு சமமானவர்கள் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அதனால் இந்த மாதிரி பெண்களை உங்கள் வாழ்க்கையில் தவற விட்டுறாதீங்க. சில பெண்கள் ரொம்பவே நேர்மையானவங்களாக இருப்பாங்க. நேர்மையானதுன்னா தான் செய்யக்கூடிய வேலையாகட்டும், தான் பார்க்கக்கூடிய எந்த ஒரு காரியமாகட்டும் எல்லாத்துலேயுமே நேர்மை கலந்துருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. எந்த வித குறுக்கு புத்தியிலையும் அவங்க முடிவெடுக்க மாட்டாங்க. குறுக்கு வழிகளை தேடாத ஒரு மனுஷியாக அவங்க இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க வந்துட்டு கடவுளோட ஆற்றலை பெற்றவர்கள் அப்படின்னு குறிப்பிடப்படுது. எந்த இடத்துலையும் பொய்யையும் சொல்ல மாட்டாங்க. இப்படி ஒரு பெண்கள் உங்களுக்கு வந்துட்டு ஒரு உறவுகளாக ஏற்படும் பட்சத்தில் அவர்களை எக்காரணத்தம் கொண்டும் கைவிட்டுறாதீங்க அப்படின்னு தான் நம்ம குறிப்பிடுறோம். சில பெண்கள் எப்பவுமே நேர்மறையாக யோசிக்கக்கூடிய ஆற்றல்களை பெற்றவர்களாக இருப்பாங்க. அவங்க உங்க கூட இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தோற்று போகணும் அப்படிங்கிற எண்ணமே வாழ்க்கையில் வராது. எதுக்கு எடுத்தாலும் வந்துட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்காக பிடிச்சி தள்ளிக்கிட்டே இருப்பாங்க. எங்க அதை செய்யுங்க, எங்க இதை செய்யுங்க, இது யாரையும் பாதிக்காது, இப்படி செஞ்சீங்களா நீங்கள் ஜெயிச்சிடலாம், இந்த மாதிரி நிறைய வழியை வந்துட்டு உங்களுக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
அதனால தான் சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் பெண் கட்டாயமாக இருப்பார்கள் அப்படின்ட்டு. நிஜமாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அதுக்கு வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு பெண்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவைப்படும். அவங்களுக்கு இந்த ஆற்றலில் ஏதாச்சும் இருக்கும். அதில் நம்ம குறிப்பிட்டு சொல்கிறதா இந்த பாசிட்டிவாக இருக்கக்கூடிய மைண்டு. அது எதுக்கு எடுத்தாலும் நேர்மறையாகவே பேசுவாங்க. அவங்க வார்த்தை அவங்க வாயிலிருந்து எப்போவுமே எதிர்மறையான வார்த்தைகள் வராது. உங்களால் முடியாதுங்க விட்டுருங்கன்னு அவங்க சொல்லவே மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு நபர்கள் உங்கள் வாழ்க்கையில் வரும்போது கண்டிப்பாக அவங்கள விட்டுறாதீங்க. ஒரு குணம் உள்ளவங்க இருக்காங்க, எதுக்கு எடுத்தாலும் தன்னை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. நீங்கள் ஏதாச்சும் நீங்கள் அடம் பிடிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க சொல்கிறது சரியாக இருந்தாலுமே உங்களுக்காக வந்துட்டு அவங்க சொல்கிறத விட்டு கொடுத்து போயிடுவாங்க. அவங்க தன்னைத்தானே காம்ப்ரமைஸ் பண்ணிப்பாங்க. ஓகே, நம்ம வீட்டுக்காரரு அல்லது நம்ம அண்ணன் நம்ம பையன், அதனால் வந்துட்டு சரியாக முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறத நம்மக்கிட்ட அந்த ஒர்க்கை விட்டுட்டு அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அதை விட சிறந்த குணநலன் இந்த உலகத்தில் வேற எதுவுமே இல்லைங்கிறத நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். அதே போல் நீங்கள் சொல்கிற மொக்க ஜோக்கு கூட சிரிக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. எப்போவுமே உங்களோட முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க மனசில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு எண்ணமாக இருக்கும். உங்களை எந்த நேரத்துலையும் கவலைக்கு ஆளாக்கிடக்கூடாது, உங்களுக்கு எந்த விதத்துலையும் தொந்தரவை ஏற்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கவங்க தான் நீங்கள் என்ன பேசினாலும் உங்கள் மனசை மகிழ்விக்கிற மாதிரி சிரிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்படி ஒரு தெய்வம் உங்கள் வாழ்க்கையில் கிடச்சிட்றாங்க அப்படிங்கும்போது கட்டாயம் அவங்கள கைவிட்டுறாதீங்க. ஏன்னா அது பெரும்பாலும் நமக்கு தான் பிரச்சனையாக போய் முடியும். நம்ம வாழ்க்கையில் நிறைய இழக்க வேண்டியதாயிடும் அவங்கள கைவிட்டோம் அப்படின்னா. சில பேர் வந்துட்டு திறந்த மனதோடு பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. படபடன்னு பேசுவாங்க, நல்லாவே தெரியும் இல்லைங்களா? சில பேர் படபடன்னு பேசுகிறவங்க மனசில் எதுவுமே இருக்காதுன்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. அவங்க மனசில் எது பட்டாலும் சரி, சரின்னு பட்டாலும் சரி, தவறுன்னு பட்டாலும் சரி, உங்ககிட்ட சொல்லிடுவாங்க. ஏங்க இது சரிங்க, இதை பண்ணுங்க, ஏங்க இது தவறுங்க, இதை பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் கூட வரலாம் அப்படிங்கிறத படார்னு சொல்லிடுவாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் தான் நம்ம பக்கத்தில் எப்போவுமே இருக்கணும். ஏன்னா நம்ம எடுக்கிற முடிவு எப்போவுமே சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே கட்டுறது கையளவு தான். ஒரு சிலருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மனைவி மூலியமாகவோ அம்மா மூலியமாகவோ சில சஜஷன்ஸ் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது அதை ஃபாலோ பண்ணி போனோம்னா நம்மளுக்கான வெற்றி எளிதில் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இந்த திறந்த மனதோடு பேசுகிறவங்க இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்கள கைவிட்டுறாதீங்க. ரொம்பவே முக்கியம் பார்த்தீங்கன்னா அவங்களோட இலக்கு, அவங்களுக்கான வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லாத்தையுமே தியாகம் பண்ணிட்டு உங்களோட இலக்குக்காக, உங்களோட வாழ்க்கையோட வெற்றிக்காக முழுவதும் பாடுபடக்கூடிய பெண்கள் உங்கள் வாழ்க்கையில் அமைஞ்சிட்டாங்கன்னா அதை விட சிறந்த வாழ்க்கையை நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த மாதிரி உங்களுக்காக வாழ்க்கையில் வாழணும் அப்படின்னு நினைக்கிற ஒருத்தரை எக்காரணத்தை கொண்டு உங்கள் வாழ்க்கையை விட்டு தள்ளி போக விட்டுறாதீங்க. ரொம்பவே இறுக்கமாக பற்றி பிடிச்சிக்குங்க. அது எந்த உறவாக இருந்தாலும் சரி. அப்படி இருக்கும்போது உங்கள் வாழ்க்கை ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. பெண்களை போற்றுனவங்க என்றைக்குமே வாழ்க்கையில் தோற்று போனதாக சரித்திரமே கிடையாது. பெண்களை அவமதிச்சவங்களும் அவங்க சொல்கிறத கேட்காம போனவங்களும் தான் சில இடத்துல போயிட்டு சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கிறத நம்ம நிறைய இடத்துல படிக்கவும் முடியுது, பார்க்கவும் முடியுது.
இவங்க என்னென்ன வேலைகளை செய்வாங்க அப்படின்னு பார்த்தா, சின்ன சின்னதாக சேமிப்பு ஆரம்பிப்பாங்க. தனது குடும்பம் எந்த நிலையிலையும் தாழ்ந்து போயிடக்கூடாதுன்னு தன்னால் இயன்ற அளவு சேமிப்பை உயர்த்தி தனது குடும்பத்தோட வளத்தை பெருக்குவதில் குறிக்கோளாக இருப்பதிலிருந்து அவர்கள் லக்ஷ்மி கடாட்சம் உடையவர்கள் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா தான் கற்றறிந்த அனைத்து விஷயங்களையும் தனது குடும்ப உறுப்பினர்களோடு பகிர்ந்து கொள்வது மற்றும் தூய்மையான புன்னகை உடையதன் மூலமாக சரஸ்வதி தேவிக்கும் ஒப்பானவர்களாக கருதப்படுகிறார்கள். குடும்பத்தில் ஏதாவது கஷ்டம் வருது, குடும்பத்துக்கு ஏதாவது இன்னல் வருதுன்னா எல்லாத்தையும் மறந்துட்டு முன்னின்று அந்த பிரச்சனைகளெல்லாம் தீர்க்கக்கூடிய ஆதிசக்தியாகவும் அவர்கள் இருப்பார்கள் அப்படின்ட்டு தான் குறிப்பிடப்படுது. இந்த குணம் உள்ள பெண்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைத்தார்கள் அப்படின்னா நீங்கள் ரொம்பவே குடுப்பனைசாலிகள் அப்படின்ட்டு தான் குறிப்பிடப்படுது. அதுலேயும் ஒரு சில பெண்கள் இருப்பாங்க, எப்பவுமே தனக்குள்ள அழுகையை அடக்கி வச்சுக்கிட்டு பிறரை சிரிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்கள். எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி அதை வெளியே சொல்லிக்காம தனது குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பெண்கள் நிறைய பேர் இங்கே உண்டு. அப்படிப்பட்டவர்களை உங்களது வாழ்க்கையிலிருந்து தவற விட்டு விடாதீர்கள் அப்படின்ட்டு தான் நம்ம சொல்கிறோம். தன்னை விட வயதில் மூத்தவர்களை கனிவாகவும் மதிப்பும் மரியாதையுடனும் நடத்தக்கூடிய ஒரு பெண்ணாகப்பட்டவர்கள் மிகவும் உயர்ந்த குணம் உடையவர்கள் அப்படின்ட்டு குறிப்பிடப்படுது. அப்படி அவங்க கனிவாகவும் உயர்ந்த மரியாதையுடனும் அந்த பெரியவர்களை நடத்தும் போது அவர்களின் ஆசீர்வாதமானது அந்த பெண்ணிற்கு முழுவதுமாக கிடைத்திருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்கிறதுக்கு இல்லை. அப்படி மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பெரியவர்களோட அறிவுரையும் அனுபவத்தையும் இவங்க ஏற்றுக்கொள்பவராக இருப்பார்கள். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் அடிபட்டு நம்ம தெரிஞ்சுக்க முடியாது இல்லைங்களா? அந்த பெரியவங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கும்போது அந்த பெரியவர்கள் அந்த பெண்ணுக்கு வழிகாட்டுபவராக இருப்பார்கள். கண்டிப்பாக அவர்கள் சாதனை படைக்கக்கூடிய பெண்களாக உருவாவார்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே வேண்டாம். அந்த குடும்பத்தையும் ரொம்பவும் கண்ணும் கருத்துமா பார்த்துக்கக்கூடிய பெண்களாக அவங்க இருப்பாங்க. உங்கள் வீட்டில் ஒரு கடினமான சூழ்நிலை ஏற்படுது, பொருளாதார ரீதியாவோ அல்லது மன ரீதியாவோ ஒரு கடினமான சூழ்நிலை ஏற்படுது அப்படிங்கும்போது ஒரு உயர்ந்த குணம் படைத்தவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த கடினமான சூழ்நிலையிலிருந்து உங்களை எவ்வளவு அழகாக வெளியே கொண்டு வர முடியுமோ அதற்கான வேலைகளில் ஈடுபட்டு உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் அந்த சூழ்நிலையிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வரக்கூடிய பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் உங்கள் வீட்டின் பெரிய காவல் தெய்வம் அப்படின்ட்டு நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா ஒரு ஒரு வீட்டோட சந்தோஷம்தான் ஒரு பெண்களோட பிரதானமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பெண் உங்கள் வீட்டில் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் தெய்வத்துக்கு ஈடாகவே கருதப்பட வேண்டியவர்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே வேண்டாம். அதே போல யாராவது ஒருவர் கஷ்டப்படுகிறார்கள் அப்படிங்கும் போது அவர்களை பார்த்து இரக்கப்படக்கூடிய பெண்ணாக ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் குணத்திலெல்லாம் மிகவும் உயர்ந்த குணம் படைத்தவர் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
ஒரு பெண் ஆகப்பட்டவர்கள் மனதில் எதையுமே வைத்து கொள்ளாமல் உள்ளதை உள்ளபடி வெளியே சொல்கின்றார் என்னும் போது அவர்கள் மனது மிகவும் தூய்மையானது அப்படிங்கிறத மறுக்கிறதுக்கு இல்லை. ஒரு விஷயம் சரியா இருந்தாலும் அதை ஆமோதிப்பாங்க, அதே சமயம் தவறாக இருந்தால் அதை தட்டி கேட்கக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா நியாயவதிகளாக இருப்பாங்க அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இப்படிப்பட்ட பெண்களை நம்ம வாழ்க்கையில என்னைக்குமே வந்துட்டு தவற விடக்கூடாது அப்படின்னு தான் சொல்றது. ஒரு பெண்ணாகப்பட்டவர் தனது குறிக்கோளையும் மறந்து தான் சார்ந்தவர்களின் வெற்றிக்காக பாடுபடக்கூடிய பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களை விட மிகவும் தியாகம் பண்ணக்கூடிய ஒருவரோ அல்லது மிகவும் உயர்ந்த குணம் உடையவர்களோ வேறு யாரும் இருக்க முடியாதுங்கிறத மறந்துடாதீங்க. இப்போ நீங்கள் ஒரு போராட்டத்தில் இருக்கீங்க அல்லது உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு கஷ்டப்படுறீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி இருந்து எல்லா மாரல் சப்போர்ட்டையும் அவங்க பண்ணுவாங்க. அவங்களுக்குன்னு எதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. உங்களோட வெற்றி மட்டும்தான் அவங்களுக்கு பிரதானமாக இருக்குது அப்படிங்கும்போது கட்டாயமாக அவர்களை வாழ்க்கையில் எந்த நேரத்திலையும் இழந்துடாதீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அதே போல் உங்களுக்காக விட்டு கொடுத்து போகிறது, சின்ன சின்ன விஷயங்களாகட்டும் பெரிய விஷயங்களாகட்டும், உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை வந்துட்டு அவங்க செய்யாமல் இருக்கிறது, உங்களுக்கு பிடிச்சதை அவங்களுக்கு பிடிச்சதாக மாற்றிக்கிறது. பெரும்பாலும் இந்த குணங்கள் வந்துட்டு பெண்களுக்கே உரிதான குணம் அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒரு வீட்டில் பிறந்து இன்னொரு வீட்டுக்கு போகும்போது தான் கொண்டிருந்த பழைய குணங்கள் எல்லாத்தையும் மாற்றி கொண்டு போகிறது அப்படிங்கிறது ரொம்பவே கடினம். இது ஒரு ஆணுக்கு எப்பவுமே நிகழப்போவது இல்லை. அதனால் அதனோட வழி வந்து நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் பெண்களுக்கு இது ரொம்பவே பழகி போய்விட்ட ஒரு விஷயம் அப்படின்ட்டு இருந்தாலுமே அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் வாழ்கிறது அப்படிங்கிறது வந்துட்டு சாதாரணப்பட்ட விஷயம் இல்லை. அதையும் ஓவர் கம் பண்ணி அவங்க போயிட்டு அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை வடிவமைச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்களுக்காக தான் கொண்ட கொள்கையிலிருந்து விட்டு கொடுத்து போகிறாங்க அப்படிங்கும் போது அவங்கள விட சிறந்த பெண்கள் இந்த உலகத்தில் வேறு யாராகவும் இருக்க முடியாது. அப்படிப்பட்டவர்களை உங்கள் வாழ்க்கையில் தவற விட்டு விடாதீர்கள் அப்படின்ட்டு தான் நம்ம சொல்கிறோம். அதே போல மற்றவர்கள் உணர்வுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய பெண்களாக சில பேர் இருப்பாங்க. சில பேர் இல்லை, பெரும்பாலுமானவர்கள் இருக்கிறாங்க. என்னன்னா இப்போ நம்ம ஒன்று பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த பேச்சு மற்றவங்களை காயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. இந்த விஷயத்தை பேசணும் அப்படின்னா அவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டவங்களாகவும் இருப்பாங்க. அதற்கு தகுந்தாற் போல மற்றவர்கள் மனது மகிழும்படியாக பேசக்கூடிய ஒரு பெண் இருக்கும் பட்சத்தில் அவர்களை எக்காரணத்தை கொண்டும் உங்களது வாழ்க்கையிலிருந்து தவறவிட்டு விடாதீர்கள். சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை பிரித்தறிந்து நமது குடும்பத்திற்கு எது நன்மை பயக்கும் எது தீமை பயக்கும் என்ற முடிவெடுத்து அதன்படி அந்த குடும்பத்தை வழிநடத்தி செல்லும் ஒரு பெண்ணாகப்பட்டவர்கள் மிகவும் உயர்ந்த குணம் உடையவர்களாகத்தான் இருப்பார்கள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படிப்பட்டவங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த குடும்பத்தை லீட் பண்ணக்கூட மந்திரி மாதிரி இருப்பாங்க. ஏன்னா மந்திரிகள் தான் முன்னாடி இருந்து எல்லா வேலைகளையுமே செய்வாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்திற்கு மந்திரி போல யார் செயல்படுவாங்கன்னா அந்த வீட்டில் உள்ள பெண்கள் தான் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே வேண்டாம்.
அதே போல ஒரு பெண் ஆகப்பட்டவர்கள் தான் சார்ந்த நம்பிக்கைகளை எக்காரணம் கொண்டும் கைவிடாமல் அதனை பின்பற்றி அந்த பாரம்பரியம் பண்பாட்டை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துக்கொண்டு செல்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சொன்னது பார்த்தீங்க அப்படின்னா பொதுப்படையாக ஒரு பெண்களுக்கு இந்த குணம் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் மிகவும் உயர்ந்த குணம் உடையவர்கள் அப்படின்னு கருதப்படுவதாக நம்ம குறிப்பிட்டிருக்கோம். அது உங்கள் அம்மாவாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், அல்லது உங்களது மனைவியாக இருக்கலாம், அல்லது சுற்றுப்புறத்தை சார்ந்த உங்களது நண்பர்களாகவும் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறார்கள் என்றால் அந்த உறவுகளை மிகவும் கண்ணும் கருத்துமாக பேணி காக்க வேண்டும் அப்படின்ட்டு தான் நம்ம குறிப்பிட்டிருக்கோம். இந்த பதிவு குறித்த உங்களது கருத்துக்களை கீழே கமெண்டில் சென்று பதிவிடவும். நம்ம சொல்கிறது சரின்னு உங்களுக்கு பட்டுச்சுன்னா கட்டாயம் இந்த பதிவை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். நன்றி.
Namma Bhoomi namma samy நம்ம channel. இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.